நரைமுடிக்கு வந்தாச்சு தீர்வு. வீட்டிலேயே இருக்கும் இரண்டு பொருள் போதும், இனி ஒவ்வொரு முடியும் பளபளக்கும். இன்றைய வாழ்க்கையில் முடி பராமரிப்பு என்பது ஒரு பெரிய சவாலாகிவிட்டது. பலர் விலை உயர்ந்த ஷாம்புக்கள், சீரம், ஆயில் என்று பலவற்றை முயற்சிக்கிறார்கள். ஆனால் நம் வீட்டிலேயே கிடைக்கும் சில எளிய பொருட்கள் போதுமானவை. அதில் முக்கியமானது சோறு வடித்த தண்ணீர். காஃபி தூளும் ஒரு சிறிய அளவு ஷாம்புவும் சேர்த்து பயன்படுத்தினால் முடி மிருதுவாகவும் பிரகாசமாகவும் மாறும். முதலில் இதை எப்படி தயாரிக்க வேண்டும் என்று பார்க்கலாம். முதலில் நீங்கள் சாதம் வேக வைத்த பிறகு மீதமிருக்கும் அந்த சோறு வடித்த தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் சேகரியுங்கள். அதில் ஒரு ஸ்பூன் அளவு காஃபி தூள் சேர்க்கவும். பின்னர் அதில் ஒரு ஸ்பூன் ஷாம்பு சேர்த்து நன்றாக கலக்கவும். இப்பொழுது அந்த கலவை தயாராகிவிட்டது. பயன்படுத்தும் முறை மிகவும் எளிது. முதலில் முடியை நன்கு நனைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த கலவையை மெதுவாக தலையில் தடவி விரல்களால் சுற்றி சுற்றி மசாஜ் செய்யுங்கள். காஃபி தூளின் இயற்கை துகள்கள் தலை சதையை நன்கு தூய்மைப்படுத்தும். சோறு தண்ணீரில் உள்ள அரிசி, மஞ்சள், அமிலத்தன்மை, புரதச்சத்து ஆகியவை முடிவேரை பலப்படுத்தும். இந்த கலவையை பத்து நிமிடம் வரை தலைக்கு வைத்திருந்து பின்னர் சாதாரண தண்ணீரில் கழுவுங்கள். இதை வாரத்தில் இரண்டு முறை செய்தால் போதும். முடி சில நாட்களில் மிருதுவாகவும் ஜொலிப்பாகவும் மாறி வருவதை நீங்களே கவனிக்க முடியும். இப்பொழுது இதன் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். இந்த கலவையில் உள்ள அரிசி தண்ணீர் முடிக்கு இயற்கையான கண்டிஷனராக வேலை செய்கிறது. முடி வேரில் புரத சத்து சேர்த்து உதிர்வை குறைக்கும். காஃபி தூள் தலை சருமத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர்ச்சியை தூண்டுகிறது. இதனால் இளநரை குறைந்து புதிய கருமையான முடி வளர உதவுகிறது. ஷாம்பு சுத்தமாக்கும் வேலையை செய்து முடி பிரகாசத்தை அதிகரிக்கிறது. சில நாட்களில் இதை தொடர்ந்து செய்தால் முடி எளிதில் பளபளக்கும், உதிர்வுகள் குறையும், தலையில் எண்ணெய் குவியாது, இளநரை குறைந்து முடி கருமையாக மாறும். இயற்கை வழியில் முடியை பராமரிக்க விரும்புவோர் இந்த சுலபமான வீட்டு சூத்திரத்தை பின்பற்றலாம். ரசாயனங்கள் இல்லாமல், விலை மதிப்பில்லாமல் நம் சமையலறையில் இருக்கும் மூன்று பொருட்கள் போதும். பிரகாசமான முடிக்கான ரகசியம் உங்கள் கையிலே.